மகரம். அப்ப மகர ராசியில குரு என்ன செய்வார் பாருங்க. மகர ராசிக்கு எப்படி இருக்கார் பாருங்க. ராசிக்கு 3க்கும் 12க்கும் உரியவர். உங்க ராசிக்கு 3க்கும் 12க்கும் உரியவர். அதாவது 3 12னா மீனத்துக்கும் தனுசுக்கு உரிய குரு உங்க ராசியில இருக்கார். உங்க ராசியில எப்படிப்பட்டவர்? நீச்சமா இருக்கார். ஆனா ஒண்ணுங்க, குரு வந்து மகரத்துல நீச்சம்ங்கிறத விட அடியேனை பொறுத்தல நீச்சம்ங்கிறதுக்கு எதை வச்சு நீச்சம்னா அந்த தசாபுத்தியை மட்டும் வச்சுதான் நீங்க நீச்சம்னு சொல்ல முடியும். அந்த குருனுடைய பாதக திசை நடக்கு பார்த்தீங்களா, இல்லைன்னா மறைவு திசை, இல்லைன்னா தீயவம் நடக்கும்போது தான் அங்கே வந்து குரு நீச்சமே ஒழிய, அங்கே இருக்கக்கூடிய குரு நீச்சம் பெற்றிருந்தாலும் அந்த குரு எந்த சாரத்தில் இருக்கான்னு பாருங்க. அதுக்குள்ள 3 நட்சத்திரம் இருக்குது. அடிக்கடி நேயர்கள் சொல்லியிருக்கிறேன், குரு வந்து அதை வந்து நம்ம நீச்சம்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? அங்கே என்ன நட்சத்திரம்? உத்திராடம், அதுக்கடுத்தது திருவோணம், அதுக்கடுத்தது அவிட்டம். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்பு கிரகத்துக்குரிய குரு, அவர் எப்படிங்க அங்கே நீச்சமாவாரு? ஆனா எப்ப நீச்சத்தன்மையை கொடுக்கும்? இவரை கட்டி போடுவாங்க, இவர் கையை கட்டி போட்டிருப்பாங்க. எப்படி கட்டி போட்டிருப்பாங்க? பகையான தசாபத்தி நடக்கும், பகையான அந்தரம் நடக்கும், பகையான சூட்சும அந்தரம் நடக்கும். அப்ப அந்த மாதிரி நடக்கும் பொழுது குரு தசையோ, குரு இல்லாத தசையோ, சந்திரனுக்கு இல்லாத தசையோ, இல்லை செவ்வாய்க்கு இல்லாத தசையோ, இல்லை சூரியனுக்கு இல்லாத தசையோ, அந்த மாதிரி பாவிகள் பகையான கோள்களுடைய தசாபத்தி நடக்கும்போதுதான் குரு என்ன பண்ணுவாரு? அவரால் எதுவும் செய்ய முடியாது. மற்ற வகையில குருவினால் மகர ராசிக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்ப எந்தெந்த குருவினால் கொடுக்கும்? கொஞ்சம் சுயநலத்தோட இருப்பீங்க, கொஞ்சம் சுயநலத்தோட இருப்பீங்க. அந்த சுயநலம் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு உச்சிதமாக இருக்கும். பாதச்சனி 7.5 சனி முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. பாதச்சனியே உங்களுக்கு நீ கொஞ்சம் தான் குறையுது, அவ்வளோதான். நீ அதையே கூட்டி கூட்டி மெருகேற்றக்கூடாது, உங்களுக்கு குறைக்கணும். உங்களுக்கு குறைச்சு சொல்லணும். குறைச்சு சொல்லிக்கிட்டே வந்தால் தான் அதில் என்ன வரும், உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். தைரியம் கிடைக்கும். 10 கேள்விமா படிக்கணும் அப்படின்னு, 5 கேள்வி படியா பாஸ் பண்ணிடுவேன், 10 கேள்வியும் படிச்சு தான் பாஸ் பண்ணணும்னு வாத்தியார் மிரட்டுவார். அப்படி வேண்டாம், 5 கேள்வி, 10ல் 5 கேள்வி படி, 3 கேள்விக்கு எழுது, நீ பாஸ்பா அப்படிங்கிறாங்களா? அந்த மாதிரி தான் அந்த 3 நட்சத்திரங்களும் நட்பு பெற்ற நட்சத்திரம் குருவுக்கு. அதனால தீய பலன் குறையுமே தவிர அதிகமாகாது, அதிகமாகாது. அதே சமயத்துல என்ன பண்ணணும்? கெடு பலன் உங்க லக்கணத்துக்கு 12ஆம் பாவம். இப்போ உங்க ராசி இருக்காங்க, மகர ராசி. மகர ராசிக்கு இப்போ சனி 2ல இருக்கார். மகர ராசிக்கு சனி 2ல இருக்கார். 3ல ராகு இருக்கார். கோச்சாரத்திலே 3ல ராகு இருக்கார். அப்ப 2 3லேயே நல்லா குரு உங்களுடைய நட்பு பெற்ற கிரகங்கள்லாம் இருக்கும்போதும் முயற்சி செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். சகோதரவில்லை வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்யுங்க, சகோதரன் நல்ல வெற்றி கிடைக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு தசாபுத்தி நல்ல தசாபுத்தி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கூட சுணக்கமே இருக்காது, கொஞ்சம் கூட சுணக்கமே இருக்காது. அப்படி இருந்து கொண்டால் மகர ராசி நேயர்களுக்கு இந்த எண்ணெய் கிணறு, எண்ணெய் வித்துக்கள், கிழங்கு வகைகள் பாருங்க, செங்கல் சூளை, இந்த மாதிரி இந்த கயிறு, மா, பலா, தென்னை, வாழை, இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, நூடுல்ஸ் அடித்து வந்திருக்கீங்க, சிரமத்துலேருந்து வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துயரப்பட்டு வந்து இந்த 7.5லேருந்து, அதுலேயும் திருவோண நட்சத்திரக்காரங்க சொல்லவே வேண்டாம். ஒரு நாளைக்கு 20 பவுன் வருது, 18 பவுன் வருது. ஒரு நான் எண்ணியே நான் பார்த்துட்டேன், 18 பவுன் வருதுங்க திருவோணத்துக்கு. என்ன ராசி? மகர ராசி. என்ன திருவோணம்? ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தயவுசெய்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குருவினால் நிச்சயமாக, ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நல்லவர் தான், உங்களுக்கு வந்து சமக்கரகம் தான். குருவும் சனியும் பகை இல்லை, அந்த நிலையில போய்க்கூடியவர். குருவோட சின்ன தப்பு பண்ணிடுவார், ஆனால் சனீஸ்வரர் தப்பு பண்ண முடியாது. அதனால தான் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கேன், நான் அடிக்கடி பதிவு செஞ்சிருக்கிறேன். அதனால கண்டிப்பாக சனீஸ்வரர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை பண்ணிக்கொள்ளுங்கள். பகை கிரகங்களை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு உரிய கிரகங்களை நீங்க வழிபாடே பண்ண வேண்டாம். யாரு பகை பெற்று? மகர ராசிக்கு யாரு பகை? செவ்வாய். மகர ராசிக்கு யாரு? சந்திரன். மகரம் கும்பத்துக்கு ஜென்ம பகை சந்திரன் தான். செவ்வாயை கூட ஒரு பங்குல சேர்த்துக்கலாம், சந்திரனை சேர்க்கவே கூடாது. சூரியனை கூட சேர்த்துக்கலாமுங்க, ஆனா சந்திரனை சேர்க்கக்கூடாது. அப்படிப்பட்ட அம்பாள் வழிபாடுகளை பண்ணுங்க, சுபிட்சம் உண்டாகும்.